கரெக்டு தான். ஒன்று ஆனால் ஒரு எம்பி வந்து ஒரு காரை மோதிட்டா கூட நாலு மீடியா பார்க்குது, கேமரா நம்மளை பார்க்குதுன்ட்டு அவர் என்ன நினைக்கணும், நீ தனியாக என்ன வேணால் பண்ணிட்டு போ, கேமரா உன்னை பார்க்குது, இது வந்து நாளைக்கு மக்கள் தெரிஞ்சால் மக்கள் நம்மளை என்ன நினைப்பாங்க அப்படின்ட்டு நீ அங்கே ஒரு ஆக்டிங்காச்சும் போட்டுருக்கணும், நல்ல மாதிரியே பார்த்து பாப்பா அப்படின்னு போட்டு நீ அப்புறம் போய் அடிச்சிருக்கலாம்.
ஆ. ம். ஆ. ஆ. ஆ.
நீ கேமரா எதிர்க்கே நீ உன்னோட இதை உண்மை ரூபத்தை வெளியே காட்டிட்ட பாரு.
ஆமாமா.
அப்படி கேமரா எதிர்க்கே இது பண்ணுறேன்னா ஆள் இல்லாட்டமே என்னென்ன பண்ணுவ?
ஆ.
அப்போ அப்போ கேமரா எதிர்க்க மக்கள் எதிர்க்கே நீ இவ்வளோ அராஜகம் பண்ணுற, உன் பின்னாடி வந்து அடிக்கிறான், நீ இருக்கும்போது உன் பின்னாடி நீ என்ன சொல்கிற, என் என் கூட வந்து அடிச்சிட்டான். அப்போ நீ ஒரு தலைவன் இருக்கான்னா பின்னாடி இருக்கவன் பயப்படணும், ஐயோ தலைவர் தலைவர் கண்ணை அசைச்சா பயப்படணும், அவன் தான் அப்படி இருக்கணும், கட்சி அப்படி நடத்தணும் ஒரு தலைவன்.
ம்.
நான் பார்த்துருந்தா திடீர்னு என் கூட என்னோட கூட இருந்தவங்க வந்து அடிச்சிட்டாங்கன்னா உன்னை பய உன்னை உன்னை வந்து மதிக்காம உன் கூட இருக்கவன் வந்து உன்னை அடிக்கிறான், உன்னை மதிக்கல.
ஆ.
அப்போ தலைவன்ட்டு உன்னை மதிக்காமல், அதுவும் நீ ஒரு வக்கீல், அதுவும் அவன் ஒரு வக்கீல், அதுவும் ஒரு கோர்ட்டு, அந்த கோர்ட்டு பக்கத்துல தான் அது.
ஏன்னா அவர் ஒரு வக்கீல் அவரு. ஆ.
அப்போ நீ இருக்கன்னா உன்னை மதிக்காமல் உன் கூட வந்து போய் அடிக்கிறான்னா உனக்கு தான் அது அசிங்கம்.
ஆ.
ஏ யாருக்கு அசிங்கம்? உனக்கு தான் அசிங்கம். ஐயோ தலைவர் இருக்கார், இப்போ இப்போ ஸ்கூல்னு வச்சுக்கோங்க, டீச்சர் இருக்காங்க, அமைதியாக இருக்கணும் அப்படின்னு நம்ம அடங்கியிருப்போம்.
ஆ.
அந்த எதனா அதான் பயம், அதான் டீச்சரோட கெத்து.
ம். ம்.
தலைவன் இருக்கான், தலைவன் இருந்தும் உன் கூட அவன் போய் அடிக்கிறான்னா நம்ம அவன் கிடக்குறான்னா டம்மி பீஸ் அப்படின்னு உன் தலைவனை வந்து அவன் சீப்பாக நினைக்கிறான்.
ம்.
தலைவனை அவன் மதிக்கவே இல்லை.